அக்கா, எங்க அப்பாக்கும் அம்மாக்கும் சண்டை, அதுல உடைஞ்சு போச்சு எங்க அம்மாவோட மண்டை.
அது ஏன் ஏன் கிட்ட சொல்றீங்க?
உங்க கடையில உள்ள பருப்பு உடைய விட்டு அடிச்சுதான் எங்க அம்மா மண்டை உடைஞ்சிடுச்சு.
ஐயா, நக்கல் பண்ணாதீங்க, கடிப்பாப்புல அடி வாங்குவீங்க.
எதுக்குக்கா இன்னொரு மண்டை உடையிறதுக்கா?
வணக்கம் நண்பர்களே, இப்போது இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நாம் கேட்ட இந்த குரலை நம்ம மொபைலில் எப்படி கொண்டு வருது. அதுக்கு நமக்கு தேவை கேப்கட் எடிட்டரை ஓப்பன் செய்து இப்போ அந்த குரலை எப்படி கொண்டு வரலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோவை அந்த குரலில் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அருமையான முட்டை பிரியாணி குடலுக்கு செஞ்சு போடுவது எப்படி பார்ப்போமா? வாங்க, எப்படி சமைக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பூண்டை திருகி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்லைஸாக. முட்டையை தோல் உரித்து நல்லா சீவி இது போல் ஸ்லைஸ். இப்போது ஆடியோ எஃபெக்ட்ஸை செட் பண்ணி ஆடியோ எஃபெக்ட்ஸுக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த குரலை சேஞ்ச் பண்ணணும்.
அருமையான முட்டை பிரியாணி குரலுக்கு செஞ்சு போடுவது எப்படி பார்ப்போமா? வாங்க, எப்படி சமைக்கன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பூண்டை திருகி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்லைஸா. முட்டையை தோல் உரிச்சு நல்லா சீவி இது போல ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெயை ஊற்றுங்க. முட்டையை வேக வைங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்புறம் சீவி வச்சுல போடுங்க. முடிஞ்சிது. கொஞ்சம் கேலரி உங்கள் பசங்களுக்கு கிணத்துல.
மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள Tamil Tek guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.
அருமையான முட்டை பிரியாணி குரலுக்கு செஞ்சு போடுவது எப்படி பார்ப்போமா?